மார்கழி மாதம்னாவே தேவர்களோட மாதங்கள். இந்த மார்கழி மாதத்தில் எதுக்காக நம்ம வீட்டு வாசப்படியை சுத்தம் பண்ணி விடிய காலையில் 4 மணிக்கு கோலம் போடுற விசேஷம் என்னன்னா, மார்கழி மாதத்தில் அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் தான் தேவர்கள்லாம் வந்து பார்ப்பாங்க, நம்மளை யார் வந்து அழைச்சிருக்காங்க யார் அழைக்கலைன்னு சொல்லி. வீட்டு வாசப்படியில் தண்ணி தொலைக்கும் போது வெறும் தண்ணியை மட்டும் தொலைக்காதீங்க. சாணி கலந்து தொலைக்க முடிஞ்சால் தொலைங்க, இல்லைன்னா வந்து லேசாக மஞ்சளை கலந்து அதுக்கப்புறம் தான் தண்ணியை தொலைச்சி நம்ம கோலங்கள் போடணும். இன்றைக்கி என்னோடய டே வந்து 3 மணிக்கெல்லாம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. 3 மணிக்கு எந்திரிச்சு குளிச்சுட்டு வீட்டு வாசப்படியில் வந்து தண்ணி தொலைச்சி நல்லா கோலம்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பூஜை அறையில் வந்து பூஜைகள்லாம் பண்ண பிரம்ம முகூர்த்த பூஜையெல்லாம் பண்ணி முடித்தேன் கரெக்டாக 4 மணிக்கெல்லாம். மார்கழி மாதமானாவே மிக முக்கியமான மாதம்னே நம்ம சொல்லலாம் பிரம்ம முகூர்த்த பூஜைகளுக்கு. யாரெல்லாம் கடைப்பிடிக்கணும்னு நினைக்கிறீங்களோ 48 நாள், 21 நாள் இல்லை 9 நாளைக்கு கூட நீங்கள் கடைப்பிடிக்க நினச்சிங்கன்னா நீங்கள் கடைப்பிடிக்கலாம். இந்த மாதத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. Bye bye.